أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. ஆளனும் நிகரில்லா பிறனுடையோனுமாகிய அல்லாஹ் போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய இந்த சபையிலே பங்கெடுத்திருக்கிற என் மீதும் உங்கள் மீதும், என்னுடைய உங்களுடைய தாய் தந்தை, என்னுடைய உங்களுடைய குடும்பத்தினர் அனைவர் மீதும், நமது குடும்பத்தில் நண்பர்களில் வாழ்ந்த மண்ணறைகளில் இருப்பவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் மன்னிப்பும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, மஸ்ஜித் ரஹ்மான் KIDC நம்ம எல்லாருமே பயானை கேட்டு உள்ளத்தில் ஒரு உறுதியை அந்த சபையில ஒவ்வொருவருமே பேண வேண்டும். இந்த சபையில நாம் ஒன்று கூடி இருக்கிறோம் என்றால், குறிப்பாக பெண்கள் இரண்டு மாடிகளும் ஃபுல்லாயிட்டதாக சொன்னாங்க. இந்த உரையை கேட்டு நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக மாற வேண்டும். அதுதான் அடிப்படையான இந்த சபையினுடைய நோக்கம். இதை லைவ்ல போடுறாங்க, இன்ன பிற யூடியூப்ல நிகழ்வுகள் இருக்கெல்லாம் பார்க்கலாம் தான். ஆனால் வீட்டில இருந்து அதற்காக ஒரு நியத்தை வைத்து அல்லாஹ்வுடைய மஜ்லிஸை பங்கு பெறும்போது அதிலே மகத்தான கூலிகள் அல்லாஹ் தருகிறானே, அந்த நன்மையை அல்லாஹ் எனக்கு நாளைய சொர்க்கத்தினுடைய தரஜாவாக ஆக்கி தருவானே. எனவே அந்த நன்மையை நாடி தேடி நானும் நீங்களும் இங்கே வந்து அமர்ந்து தங்களுடைய தேவைகளை முடித்துக் கொண்டு அன்போடு முன்னாடி நேரம் எல்லாம் உட்கார்ந்துருங்க இன்ஷா அல்லாஹ். பெண்களை பொறுத்தவரையிலே கொஞ்சம் சலசலப்பு இல்லாம அமைதியோடு நீங்கள்.